சர்வ முருகார்ப்பணம். பரணி அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் திரும்ப வீடியோவை உங்களால் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் வந்து நீங்களும் ஜோதிடர் ஆகலாம் சொல்லி நம்ம ஒரு வரிசையாக ஒவ்வொரு கிரகங்கள் பார்த்தோம். அடுத்து பன்னெண்டு பாவங்கள் பார்த்தோம். இப்போ வந்து கிரகங்களை பற்றி பார்க்க போகிறோம். அன்னைக்கு பார்க்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் மாந்தி. இந்த மாந்தின்னு சொல்லும் போதே நிறைய பேருக்கு இங்கே தெரியாது தமிழ்நாட்டில். அதை பற்றி நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ வந்து மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாந்தி. இந்த மாந்தியை வந்து பொதுவாக கேரளா மாநிலத்தை தவிர மற்ற மாநிலங்களில் மாந்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. சரிங்க, மாந்திக்கு குளிகன் என்ற மற்றொரு பேரும் உண்டு. இது சரிங்க, ஆன்லைன்ல ஜாதகம் பார்த்தீங்கன்னா அதை நீங்க பார்க்கலாம். சரிங்களா? ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு உபகிரகம் இருக்கும். பூமியில எடுத்தீங்கன்னா சந்திரங்கிறது உபகிரகமாக தான் இருக்குது. அதே மாதிரி சனிங்கிற ஒரு கிரகத்துக்கு உபகிரகமாக கூடிய கிரகம் தான் மாந்தி. அது வந்து மாந்தி மட்டும் இல்ல, பத்து கிரகங்கள் உண்டு. அதுல ஒண்ணு வந்து மாந்தி. அதனாலதான் இந்த சனிக்கு உண்டான அந்த கிரகத்துக்கு உபகிரகமா இருக்கிறதுனால இந்த மாந்தியை வந்து சனியோட புதல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மாந்தி அவதரிச்சதுக்கு ஒரு க கதையும் இருக்குது. நமக்கு ராமாயணத்துல வரும். அந்த கதையை நம்ம இன்னொரு இதுல பார்க்கலாம். சரிங்களா? மாந்தி இன்னொரு பார்க்கலாம். இப்ப நம்ம போனோம்னா வீடியோ ரொம்ப பெருசா போயிடும். சரி வாங்க, ஸோ மாந்தியை பற்றி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பகல்ல சூரிய உதயத்திலிருந்து இருபத்தி நாலு நாளைக்குள்ள மாந்தி என்ற குளிகன் உதயமாகும். இரவுல ஒரு குழந்தை பிறந்தால் சூரிய அஸ்தமத்துல இருந்து பத்து நாளைக்குள்ள மாந்தி உதயமாகும். சரிங்களா? இந்த மாந்திங்கிறது பொதுவாகவே அசுப பலன்களை போகக்கூடிய கிரகம் தான். சனி மாதிரி பத்து பதினொன்று வீடுகளை தவிர எந்த வீட்டுல இருந்தாலும் அசுப பலன் தான் கொடுக்கும். முதலாம் விட லக்கணத்துல இருந்தா இங்க மாந்தி இருந்தா முகத்துக்கு வசீகரம் குறைஞ்சிடும், அழகும் குறைவா இருக்கும், எப்போதும் வாட்டத்துடன் காணப்படுவார், நற்குணங்கள் குறைவா இருக்கும், சிலருக்கு உடலில் நோய்கள் இருக்கும். ரெண்டாம் வீடான பணப்புழக்கத்துல இருந்தாலும் ஆபரண யோகம், வாக்கம் ஆகிய குறைவா இருக்கும், கண் பார்வை கூட சிலருக்கு குறையும், குடும்பத்துல மகிழ்ச்சிங்கிறது குறைவா இருக்கும், ஒற்றுமையும் குறைவா இருக்கும். மூன்றாம் வீடான சகோதர ஸ்தானத்துல போய் உட்கார்ந்தாருன்னா சகோதரரால் உபயம் இருக்காது, உபயோகம் இருக்காது, தைரியம் குறைவா இருக்கும். பொதுவா மூன்றாம் பாவத்தை குறிக்கும் காரத்துவம் அனைத்தையுமே மாந்தி அழிச்சிடும். நாலாம் வீட்டுல போய் மாந்தி உட்கார்ந்திருந்தாங்கன்னா கல்வியில் தடை உண்டாகும், தாயார் அனுதாபம் குறைவா இருக்கும், வாகன யோகம் குறைவா இருக்கும். ஐந்தாம் வீடு புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும் முப்பது விஷயங்களை இப்படி பலன் கிடையாது. சரிங்களா? ஐந்தாம் வீட்டுல மாந்தி இருந்தாதான் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தி போன ஜென்மத்துக்கு செஞ்ச அனைத்து பாவத்துக்கு இந்த பிறவி அனுபவிச்சே ஆகணும் இருக்கு. ஆறாம் வீட்டுல போய் இருந்தாருன்னா உடல்நல உடல்நல நேரிடும், கடன் வந்து சேரும், தாய்மையின் உறவு வந்து உதச்சளவுல தான் இருக்கும். மாமா அப்படின்னு ஒரு பேச்சுக்கு இருந்தாங்க அவங்க வந்து உதவி இருக்காது. ஏழாம் இடமான கலத்திரத்துல மாந்தி கலத்திரத்தை உற்பத்தி. ஏழாம் வீடு வியாபாரத்தை குறிக்கக்கூடியது, வியாபாரம் மந்தமாகும், கூட்டு வியாபாரம் செய்வதற்கு நல்ல கூட்டாளி அமைய மாட்டாங்க. எட்டாம் ஆடு வீட்டுல எட்டாம் வீட்டுல போய் உட்காந்தாலும் விபத்துகள் நடக்க வாய்ப்பு உண்டு. ஆஹ் நம்ம மூதாதையர்கள் சொத்துக்கள் அதுல இருந்து வரக்கூடிய லாபம் எல்லாத்தையும் பிரச்சனைகள் வரும். பெண்களாக இருந்தால் மாங்கல்ய பாக்கியம் குறைவா இருக்கும். ஒன்பதாம் வீட்டுல இருந்தாருன்னா தந்தையார் அனுபவம் குறைவா இருக்கும், தர்மம் செய்தாலும் நல்ல பேர் கிடைக்காது, அதிர்ஷ்டம் குறைவாகும். பத்தாம் வீடு இங்க மாந்தி சுப பலன்களை கொடுக்காது. சில தொழில் நல்ல விதமாக அமையும், வாழ்வில் நல்ல உயர் பதவிக்கு வர முடியும், நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். பதினொன்றாம் வீட்டுல தனலாபம் உண்டு, மூத்த சகோதரர் நல்ல விதமாக அமைவார், எடுத்த காரியங்களை வெற்றி ஆகும். பன்னெண்டாம் வீட்டுல தனை விரயங்கள் இருக்கும், நிம்மதியான உறக்கம் இருக்காது, அலட்சியம் வந்து நிம்மதியான வாழ்க்கையை இருக்காது.
இதெல்லாம் மாந்தியின் பொது பலன்கள் தான். சரிங்களா? ஏன்னா அது கிரகங்கள் சேர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாத்தையும் பார்த்தா தான் பொது பலனை நம்ம எடுத்துக்க முடியும். பொதுவாக பத்தாம் வீடு பதினொன்றாம் வீடு மற்ற எந்த வீட்டுலையுமே நல்ல பலனை தராதுங்க. சரிங்களா? மாந்திக்கு பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவகிரகங்களுக்கு பரிகாரம் இருப்பது போல மாந்திக்கு கோவில் கிடையாது, கேரளாவில் மட்டும்தான் கோவில். மாந்திக்கு பார்வை எதுவும் கிடையாது. தான் இருக்கும் வீட்டுக்கான பலனை எடுப்பார் தவிர அதற்கு பார்வை அதுக்கு கிடையாது. ஆண்கள் கேந்திர ஸ்தானங்கள் திரிகோண ஸ்தானங்கள் எதுல இருந்தாலும் பலன்கள் மாறுவதில்லை. கோச்சார பலன்கள் எதுவும் மாந்திக்கு கிடையாது. கோச்சார பலன்கள் கிரகங்கள் தற்போதைய நிலையை மா மாந்திக்கு நட்சத்திரங்கள் வீடுகள் கிடையாதுனால அது தசாபத்திகளையும் கிடையாது. ஆகவே தான் பொதுவாக மாந்திக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது. ஏன்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு வீடு கொடுக்கறது இல்லை, பன்னெண்டு வீட்டுல இருக்க வீடு கிடையாது, அதுக்கு தசாபுத்தி கிடையாது, கோச்சாரத்துல இடம் இல்லை. இப்போ ஏகப்பட்டது இந்த மாந்திக்கு நம்ம கொடுக்காததுனால மாந்திக்கு நம்ம அங்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அதுக்கான காரணத்தை நம்ம இந்த பாடத்துலேயே பார்த்தீங்க. சரிங்களா? அதே மாதிரி யோகங்கள் இருந்தால் வாழ்க்கை சொர்க்கமாக முடியாது. யோகம் ராஜயோகம் எடுத்து விட வேண்டாம். ஸோ அது மாதிரி கிரக சேர்க்கை, மரண யோகம், அபயோகம், அதிர்ஷ்ட கொடி கூட நினைக்க வேண்டாம். எல்லாமே ராஜயோகத்தை சேர்த்துக்கொள்வோம். இந்த கிரக சேர்க்கையை மட்டும் வச்சு நம்ம வந்து எதுலையுமே ஒரு சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா எப்பவுமே ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு இன்னொரு கிரகத்தை நம்ம சொல்ல முடியாது. எல்லாம் முழு ஜாதகத்தையும் ஆராய்ஞ்சா மட்டும்தான் நமக்கு வந்து ஜாதகத்தோட ஒரு உண்மையான அமைப்பு தெரியும். இது வந்து பொது பலன். அதனால இதுல வந்து இப்ப மற்ற மாந்தி இருக்குதே அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்பட வேண்டாம். இதுல வந்து குருவோட பார்வையோ நற்கிரகங்களின் பார்வை இருந்தால் லக்னாதிபதி வலுவாக இருந்தாலும் மற்றது ஒன்றும் செய்வாங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நான் ரிப்ளை பண்றேன். வீடியோ ஏதோ ரொம்ப பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகா.